நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார், செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
கிரிஜா தியாகராஜா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரது வீட்டை புனரமைக்க அரசாங்கம் முனைவதாக எதிர்க்கட்சி குற்றம் சுமத்துகிறது. ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் குறித்து கல்வி அமைச்சு விசேட அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. தமிழ் மக்களின் பாதிப்பை ஆராயாமல் கிவுல்ஓயா திட்டத்தை முன்னெடுக்க வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பொது அவசர கால நிலையை நீடிப்பதற்கான யோசனை நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தெற்கு ஸ்பெயினில் லியனார்டோ சூறாவளி தாக்கம் அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்துள்ளார். உறவுகளை வலுப்படுத்துதல், இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான பிணைப்புகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இருவரும் கலந்துரையாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சி வாய்ப்புகள் மற்றும் சமூக நலத்திட்டங்கள் தொடர்பாக இதன்போது விரிவாக ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியா எப்போதும் இலங்கையின் உண்மையான மற்றும் நம்பகமான பங்காளியாக இருக்கும் என அமைச்சர் ஜெய்சங்கர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
நாட்டிலுள்ள தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கில மொழி மூல ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு விண்ணப்பங்களை கோருவது தொடர்பாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு விசேட அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. அதன்படி 2023 பிப்ரவரி 10ஆம் தேதி நிலவரப்படி தற்போது அரசு சேவையில் உள்ள மற்றும் 2023 பிப்ரவரி 10ஆம் தேதி நிலவரப்படி 45 வயதுக்கு மிகாமல் பட்டப்படிப்பு பகுதிகளை பூர்த்தி செய்த விண்ணப்பதாரர்கள் இதற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2023 பிப்ரவரி 10ஆம் தேதியன்று 40 வயதுக்கு குறைந்த நிலையில் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்த அரசு சேவையில் ஈடுபடாத பட்டதாரிகளுக்கும் விண்ணப்பிக்க முடியும். 2023 பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு பின்னர் அரசு சேவையில் நியமனம் பெற்று தற்போது வரை சேவையில் ஈடுபடும் பட்டதாரி உத்தியோகத்தர்களும் இந்த சேவைக்கு விண்ணப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023 பிப்ரவரி 10ஆம் தேதியன்று அரசு சேவையில் ஈடுபட்டிருந்த போதிலும் தற்போது முறையான அனுமதியுடன் அந்த பதவியிலிருந்து விலகியுள்ள உத்தியோகத்தர்களும் விண்ணப்பிக்க முடியும். 2023 ஜனவரி 27ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் தற்போது அரசு சேவையில் ஈடுபடுபவர்களாயின் அந்த வர்த்தமானி அறிவித்தலின்படி மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டிய அவசியமில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
டிட்வா சூறாவளியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை வீடுகளை நிர்மாணித்துக் கொடுக்காத அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் வீட்டை புனரமைக்க நடவடிக்கை எடுப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது வெட்கக்கேடான செயற்பாடு என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புஹாமி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
තමුන්නාන්සේලා ප්‍රභාකරන්ට ගේ හදලා දෙනවා. හැබැයි දිට්ඨා සුලිසුලුගෙන් ඒ අනාථ වෙච්ච අයගේ ගෙවල් ටික හදලා දීලා තියෙනවා. හදලා දීලා තියෙනවා. රණවිරුවට රණවිරුවා කියන්න බෑ. හැබැයි අපේ අර මන්ත්‍රීතුමා කියන්න වගේ අපේ ප්‍රභාකරන්ට ගේ හදලා දෙනවා. ලැජ්ජ වෙන්න ඕන. ලැජ්ජ වෙන්න ඕන තමුන්නාන්සේලා.
தேசிய சுதந்திர தினத்தில் கடனுக்கு கொள்வனவு செய்த யுத்த உபகரணங்களை காட்சிப்படுத்த முடியாது என்று தெரிவித்திருந்தனர். அது அபிமானத்திற்குரிய செயற்பாடல்ல என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புஹாமி சுட்டிக்காட்டியுள்ளார். ராணுவத்தினர் யுத்த உபகரணங்களுடன் ஊர்வலம் வரும்போதுதான் அவர்களுக்கு அபிமானம் உள்ளது. அதே நேரம் ராணுவத்தினர் செய்த தியாகங்கள் காரணமாகவே இன்று உறுப்பினர்கள் நாற்காலிகளில் அமர்ந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராணுவத்தினரின் தியாகம் பற்றி பேசுவதற்கு தைரியமில்லாத இந்த அரசாங்கம் வெட்கமடைய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்திய கடற்படையினர் தங்கள் கடல் எல்லைக்குள் நுழைந்து இலங்கை கடற்றொழிலாளர்களை தாக்கியுள்ள போதிலும் இதுவரை அதற்கு எதிராக எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அப்புஹாமி சுட்டிக்காட்டியுள்ளார்.
கிவுல்வோயா திட்டத்தினால் பாதிக்கப்படும் மக்களின் நிலைப்பாடுகள் மற்றும் அவர்களின் பாதிப்புகள் குறித்து ஆராயாமல் இந்த திட்டத்தை முன்னெடுக்க வேண்டாம் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
கிவிலோயா திட்டத்தின் ஊடாக அந்த மக்களுக்கு தண்ணி கொடுக்கிறது எங்கட பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் நீர் மிகவும் முக்கியமானது. ஆனால் அந்த திட்டத்தின் ஊடாக ஒரு பகுதி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த பாதிக்கப்படுகின்ற மக்கள் தொடர்பாக 2011ஆம் ஆண்டு இருந்த அரசாங்கம் எந்த சிந்தனையும் கரிசனையும் எடுக்கவில்லை. அதே சட்டத்தை, அதே திட்டத்தை இப்போது நீங்கள் நடைமுறைப்படுத்துவதனூடாக, அதை ஆராயாமல் நடைமுறைப்படுத்த முயற்சி எடுப்பதனூடாக நீங்களும் அந்த பாதிக்கப்படுகின்ற மக்களை ஒரு சதத்துக்கேனும் அவர்களுடைய நலம் சந்தமா சிந்திக்கவில்லை என்ற ஒரு காரணத்தால் தான் கடந்த வாரம் நாங்கள் வவுனியாவிலே ஒரு எதிர்ப்பார்ப்பாட்டத்தை நாங்கள் ஒழுங்கு செய்தோம். ரோட்டிலே இறங்கி இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியை கைப்பற்றுவது எங்களது நோக்கமும் இல்லை. அப்படி எங்களால் இந்த ஆட்சியை இலங்கையை கைப்பற்றவும் முடியாது. ஆகவே எங்களுடைய நோக்கத்தை தயவு செய்து தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஆலோசனையும் இன்றி அந்த பகுதி மக்களுக்கு தெரியாமல் தயவு செய்து நடைமுறைப்படுத்துவதை உடனடியாக நிறுத்துங்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
டிட்வா சூறாவளியின் தாக்கம் நிலவிய போதிலும் இலங்கையின் பொருளாதாரம் சிறந்த நிதி ஒழுக்கத்துடன் பேணப்பட்டு வருவதாக மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு முன்னர் அரசு வங்கிகளில் 1 டிரில்லியன் ரூபாய் பற்றாக்குறை நிலவியது. எனினும் கடந்த சில ஆண்டுகளில் கடைபிடிக்கப்பட்ட வருவாய் ஈட்டும் முறைகள் மற்றும் நிதி ஒழுக்கம் காரணமாக தற்போது அரசு வங்கிகளில் 1 டிரில்லியன் ரூபாய்க்கு அதிகமான பணம் வைப்பில் உள்ளது. இந்த நிதி மேலதிகம் காரணமாக அனர்த்த நிலைமைகளை எதிர்கொள்ள அரசாங்கம் மீண்டும் கடன் பெற வேண்டிய தேவை ஏற்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு இறுதிக்குள் $8 பில்லியன் பெறுமதியான பாதுகாப்பு அந்நிய செலாவணி கையிருப்பை கட்டியெழுப்ப எதிர்பார்ப்பதாகவும் ஆளுநர் கூறியுள்ளார். அதேநேரம் தற்போது பணவீக்கம் 2% உள்ளதுடன் அதனை 5% மட்டத்தை விட அதிகரிக்காமல் பேணுவதே இலக்கு எனவும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே அடுத்த ஆண்டு முதல் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 5% மட்டத்தை எட்டும் என்றும் மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
தனியார் பேருந்து சாரதிகள் மற்றும் நடத்துனர்களுக்காக ஊழியர் சேமலாப நிதியத்துடன் இணைந்த சட்ட ரீதியான நலன்புரி நிதியம் ஒன்றை நிறுவுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த திட்டத்தின் மூலம் சாரதி மற்றும் நடத்துனர்களுக்கு தனியான சேமலாப நிதி கணக்குகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அதற்கமைய அந்த கணக்குக்கு ஊழியர்களிடமிருந்து பயணிகளின் கட்டணங்களிலிருந்தும் சிறு தொகை வரவு வைக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த கணக்கு ஆரம்பிக்கப்பட்டு 3 மாதங்களின் பின்னர் ஊழியர்கள் அதன் உரிமையை பெறுவதுடன் 55 வயது பூர்த்தி அடைந்தவுடன் அந்த நிதியை மீளப்பெற முடியும் எனவும் போக்குவரத்து அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
டிட்வா சூறாவளியை தொடர்ந்து நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்ட பொது அவசர கால நிலையை மேலும் ஒரு மாதத்திற்கு நீடிப்பது தொடர்பான வாக்கெடுப்பு 104 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த தீர்மானத்திற்கு ஆதரவாக 106 வாக்குகளும் எதிராக 2 வாக்குகளும் அளிக்கப்பட்டுள்ளன.
முன்னதாக பொது அவசரகால சட்டத்தை நீடிப்பது தொடர்பில் வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதற்கமைய குறித்த வாக்கெடுப்பு இன்று நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் இலுப்பைக்கடவை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட வெள்ளாங்குளம் சந்தை பகுதியில் உழவு இயந்திரம் ஒன்று தடம் புரண்டதில் 12 பேர் படுகாயமடைந்துள்ளனர். மன்னார் இலுப்பைக்கடவை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட இலுப்பைக்கடவையிலிருந்து A32 வீதி வழியாக வெள்ளாங்குளம் நோக்கி பயணித்த உழவு இயந்திரம் ஒன்று துடுக்காய் நோக்கி திருப்ப முற்பட்ட சமயம் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. காயமடைந்தவர்கள் முழங்காவில் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மூத்த புதல்வியான சமித்ரி ரம்புக்வெல்லவை பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி அவர் தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த வழக்கு விசாரணை கொழும்பு மேலதிக நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை பிணையில் செல்ல அனுமதித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல முறையற்ற வகையில் ஈட்டியதாக கூறப்படும் பணத்தை சலவை செய்வதற்கு உதவியமை மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் சமித்ரி ரம்புக்வெல்ல கைது செய்யப்பட்டிருந்தார். கையூட்டல் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் இந்த விசாரணையில் கெஹலிய ரம்புக்வெல்லவின் குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான பல வங்கிக் கணக்குகள் மற்றும் சொத்துக்கள் ஏற்கனவே முடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
தெற்கு ஸ்பெயினின் அந்தலூசியா பகுதியில் லியனார்டோ சூறாவளி காரணமாக தற்போதைய நிலைமை மிகவும் மோசமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிராசலைமா கிராமத்தில் உள்ள 2000 குடும்பங்களை அங்கிருந்து வெளியேற்றும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. அங்குள்ள சுண்ணாம்பு பாறை நிலத்தடி நீர்நிலைகள் முழுமையாக நிரம்பி வழிவதால் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர வீடுகளின் தரைத்தளங்கள் மற்றும் மின்சார இணைப்புகள் வழியாக தண்ணீர் வெளியேறி வருவதால் பாதிப்புகள் அதிகரித்துள்ளன. இந்த அசாதாரண நீர் அழுத்தத்தால் கட்டடங்கள் இடியும் அபாயத்தை எதிர்நோக்குவதாகவும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த பகுதியில் கடந்த 36 மணி நேரத்தில் மாத்திரம் 600 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது அந்த ஊரின் ஓராண்டு சராசரி மழையை விட அதிகம் என பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
அரசாங்கத்தினால் நெல் கொள்வனவு செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் அரவிந்த செனரத் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே பிரதி அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். தற்போது பல மாவட்டங்களில் நெல் களஞ்சிய சாலைகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அறுவடை கிடைக்கப்பெறும் அளவை பொறுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். அத்துடன் கடந்த போகத்தில் கொள்வனவு செய்யப்பட்ட நெல் இருப்புகளை முறையாக அரிசியாக மாற்றி சந்தைக்கு விடுவிக்கும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
19 வயதுக்குட்பட்ட உலக கிண்ணத்தை இந்திய அணி சுவீகரித்தது. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான இறுதிப் போட்டி ஜிம்பாப்வேயில் இன்று இடம்பெற்றது. இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 411 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதனையடுத்து 412 என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி 40.2 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 311 ஓட்டங்களை பெற்று தோல்வியை தழுவியது. அதற்கமைய 19 வயதுக்குட்பட்ட இந்திய அணி 100 ஓட்டங்களால் வெற்றி பெற்று கிண்ணத்தை தனதாக்கிக் கொண்டது.
ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளர் ஜோஸ் ஹாசல்வுட் 20க்கு 20 உலகக்கிண்ண தொடரிலிருந்து விலகியுள்ளார். ஏற்கனவே முன்னணி வேகப்பந்து வீச்சாளர்கள் இருவர் இந்த தொடரில் பங்கேற்கவில்லை என்ற தகவலுக்கு மத்தியில் இது ஆஸ்திரேலியாவுக்கு பலத்த பின்னடைவாக அமைந்துள்ளது. ஏற்கனவே பெட் கமின்ஸ் முதுகுவலி காரணமாக தொடரிலிருந்து விலகினார். மிச்சல் ஸ்டார்க் ஏற்கனவே 20க்கு 20 போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்துள்ளார். இந்த நிலையில் கமின்ஸ், ஸ்டார்க் மற்றும் ஜோஸ் ஹாசல்வுட் ஆகிய மூவரில் ஒருவர் கூட இல்லாமல் ஆஸ்திரேலியா ஒரு உலகக்கிண்ண போட்டித் தொடரில் களமிறங்குவது இதுவே முதல் முறையாகும். இது ஆஸ்திரேலிய அணியின் பந்துவீச்சு பலத்தை வெகுவாக பாதிக்கும் என கருதப்படுகிறது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா இந்திய வெளிவிவகார அமைச்சரை சந்தித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரது வீட்டை புனரமைக்க அரசாங்கம் முனைவதாக எதிர்க்கட்சி குற்றம் சுமத்துகிறது. ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் குறித்து கல்வி அமைச்சு விசேட அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. தமிழ் மக்களின் பாதிப்பை ஆராயாமல் கிவுலோயா திட்டத்தை முன்னெடுக்க வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. பொது அவசரகால நிலையை நீடிப்பதற்கான யோசனை நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தெற்கு ஸ்பெயினில் லியோனார்டோ சூறாவளி தாக்கம் அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை 6:45.